ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து பர்சனலாக Joker படத்துக்கு இந்த விருதுகள், தேசிய விருதுகள் கிடைச்சிது அப்படிங்கிறது ரெண்டு வகையில் ரொம்ப சந்தோஷமாக பார்க்குறேன். என்னென்னா, பொதுவாக விருதுகளை எதிர்பார்த்து ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறதோ படம் எடுக்கிறதோ கிடையாது. சொல்லப்போனால் விருதுகள் குறித்தான எந்த தாட்டுமே இல்லாமல் தான் இந்த மாதிரியான படங்கள் எடுக்கிறோம். நான் பர்சனலாக Joker படத்தை எழுதும்போது அதை எப்படியாவது வந்து சரியாக எடுத்துகிட்டு போய் தேட்டரில் சேர்த்துட்டாலே அது விருது தான் அப்படின்னு நினச்சேன். அதை வந்து என்னுடைய தயாரிப்பாளர்கள் பிரகாஷ் சாரும் பிரபு சாரும் பண்ணாங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு தான் என்னுடைய முதல் நன்றி. ரெண்டு வகையில் இந்த விருது வந்து சந்தோஷத்தை கொடுக்குது. ஒன்று, இந்த மாதிரியான பொலிட்டிக்கலான ஒரு படங்களை நாம் எடுத்து அதை வெற்றிகரமாக மக்களிடம் சென்று சேர்த்து அதற்கான அங்கீகாரங்களையும் வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஐ ஓப்பனராக இந்த படங்கள் எனக்கு பின்னாடி வரக்கூடிய இளைஞர்களுக்கு இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஒரு சின்ன ஸ்பேஸை, ஏன்னா ஏற்கனவே இந்தியா முழுவதும் பொலிட்டிக்கலான இந்த மாதிரியான படங்கள் நிறையா வந்துட்டுருக்கு. தமிழ்லையும் நிறையா என்னுடைய முன்னோடிகள் இதுக்கான முயற்சிகள் எடுக்கிறாங்க. இந்த படத்தில் கொஞ்சம் கூடுதலாக தணிக்கை குழுவில் ஆரம்பித்து கருத்து சுதந்திரத்திற்கான ஒரு அடுத்த கட்டத்தை இந்த படம் வந்து கொஞ்சம் திறந்து விட்டுருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் இந்த படத்திற்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரங்கள் இன்னும் இந்த மாதிரி 4 படங்கள் வர்றதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, இந்த படம் வந்து இன்றைக்கு உலகம் முழுவதும் சமகால அரசியலில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து தனி மனிதனாகவோ ஒரு அமைப்பாகவோ ஒரு குழுவாகவோ இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய, போராடி கொண்டிருக்கக்கூடிய, தங்களுடைய உரிமைகளை கேட்கக்கூடிய மனித உரிமை போராளிகள் அவங்க தான் அடுத்த கட்டமான அரசியலை, அதிகாரம் தவிர்த்த, ஓட்டுரிமை தவிர்த்த மக்களுக்கான அரசியலை எடுத்து போவதற்கு, அடுத்த நூற்றாண்டுக்கு எடுத்து போவது அவங்க கையில் தான் இருக்குது. அப்படியான மனித உரிமை போராளிகளை பற்றிய ஒரு படம் தான் நான் ஜோக்கரை நினைக்கிறேன். ஸோ இந்த விருது அவர்களுக்கான ஒரு மரியாதையை கொடுக்கும்னு நம்புகிறேன். Thank you. அப்புறம் இந்த விருதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த படத்தில் உழைத்த என்னுடைய தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள், குறிப்பாக குரு சோமசுந்தரம் வந்து இல்லை ரொம்ப முக்கியமான ஒரு, நான் ஆரம்பத்துலேயும் சொல்லிகிட்டே இருக்கேன், ஹிந்தியில் வந்து நவாசுதீன் சித்திக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட், அவருக்கான ஒரு படங்கள், அவருக்கான கதைகளை உருவாக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியான ஒரு தகுதியான ஒரு நபர் அவர் ஆரம்பித்து இந்த படத்தில் என்னோடு இணைந்து பணியாற்றிய அத்தனை தொழில்நுட்ப கலைஞர், செல்லியன் சார் வரல, அவர், ஷான் ரோல்டனுடைய ஒரு மியூசிக் வந்து இப்போ இந்த ஜோக்கரில் கிடைச்ச விருதில் சுந்தரையருக்கு கிடைச்ச விருது தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்கேயோ ரொம்ப கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் முத முதல்ல ஸ்டுடியோவுக்கு வந்தப்பவே ரொம்ப ஆச்சரியமாக ஸ்டுடியோவை பார்த்தவர். அவருக்கு மைக்கு எங்கே இருக்குது, எப்படி பாடணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல்கள் கூட உடனடியாக இல்லாத ஒரு மனிதர். அப்படி எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மனிதரின் குரலுக்கு தேசிய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறங்கிறதா ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அதை செய்த ஷான் ரோல்டனுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இந்த படத்தில் என்னோடு இருந்த உதவி இயக்குநர்கள் மற்ற அத்தனை பேருக்கும் நன்றி.
ஒரு நிர்வாக கட்டமைப்பை அதனுடைய தவறுகள் சுட்டி காட்டி எடுக்கப்பட்ட இந்த படத்துல நேஷனல் அவார்டு வர கிடைச்சது கிடைச்சதுனால நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ ஆ
ஒரு படைப்பாளியாகவும் ஒரு பத்திரிகையாளராகவும் இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
சரி.
இல்லை, இது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். அதுதான் ஆரம்பத்துலேருந்தே இந்த படத்திற்கு தணிக்கை குழுவில் கிடைத்த விஷயம், அப்புறம் இப்போ அரசு விருது கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பார்க்குறேன். இப்படியான படங்கள் வர்றதுக்கான ஒரு பாதையாக அதை நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம வந்து பொதுவாகவே உலகம் முழுக்கவுமே சிறந்த படங்களோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகாரத்தை எதிர்த்து தான் அந்த படங்களோ படைப்புகளோ வருது. ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பொலிட்டிக்கலாக பேசுகிற ஒரு கலைஞன் வந்து அதிகாரத்தை எதிர்த்து தான் குரல் கொடுப்பான். அது ஒடுக்கப்பட்டவர்களின் ஒரு குரலாக தான் அவன் ஒலிப்பான். அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான படங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா ஈரான் படங்களை எடுத்துக்கலாம். ஈரான் படங்கள் முழுக்க வந்து ரொம்ப பொலிட்டிக்கலாக அந்த படங்களை பற்றி அது இன்றைக்கி சர்வதேச எல்லா விருதுகள்லையுமே அந்த படங்கள் வந்து வருது. அப்படியான ஒரு விஷயம் இந்திய அளவில் நடக்காதா அப்படிங்கிற ஒரு விஷயம் தொடர்ந்து ஒரு ஏக்கமாக இருந்துகிட்டே இருந்தது. அது இப்போ சமீப காலமாகவே உடஞ்சிக்கிட்டு வருது. அதோடைய ஒரு பார்ட்டு தான் ஜோக்கருக்கு கிடைக்கக்கூடிய விருதுகள் நினைக்கிறேன். அதுக்காக இந்த இடத்துல வந்து நான் வந்து தணிக்கை குழுவுக்கு இதை கொடுத்த அரசு உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
தொடர்ந்து இந்த மாதிரி சமூக சிந்தனை உள்ள படங்கள்
ஆமாம், நிச்சயமாக இருப்பேன்.
ராஜமுருகன், ஆக்சுவலாக வந்து ஒரு நல்ல படத்துக்கு விருது கிடைச்சது சந்தோஷம், அதோட படைப்பு தரம் அதெல்லாம் ஓகே. ஆனால் ஜோக்கரில் வர கதாபாத்திரங்கள் வாழ்க்கையில் எல்லாம் இன்னும் தோத்துக்கிட்டு இருக்கும் பொழுது, நெடுவாசல் எல்லாம் தோத்துக்கிட்டு இருக்கும்போது இந்த படத்துக்கு விருது தர ஒரு விஷயத்தை எந்த மாதிரி பார்க்குறீங்க?
இல்லை, பொதுவாக வந்து தோத்துட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் ஒத்துக்க மாட்டேன். என்னென்னா, உலகம் முழுக்கவுமே போராட்டங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அது ஜெயிச்சது தோத்துதுன்னு எதை வச்சு நம்ம அதை தீர்மானிக்கிறோம் அப்படின்னு கூட கிடையாது. போராட்டம்னு ஒருத்தன் வர்றதே வெற்றி தான். அதனால இப்போ சமீப காலமாக தமிழக அரசியல்லையும் தமிழக மக்கள் தளத்துலையும் போராட்டம்ங்கிற ஒரு உணர்ச்சி அதிகமாக இருக்கிறதே வெற்றியாக தான் நான் பார்க்குறேன். இதுதான் வெற்றி. இது எப்போ ஜெயிக்கும் அப்படின்னா, நீங்கள் போராட்ட அரசியலையும் ஓட்டு அரசியலையும் தனித்தனியாக பார்க்குறோம் நம்ம. ஸோ இது ரெண்டும் இணையும் போது தான் அது ஜெயிக்கும். ஸோ அது வந்து ஒரு பெரிய லாங் ப்ராசஸ். ஸோ இது இப்போ போராட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம மனசில் வர்றதும் அதுக்காக வீதியில் வந்து நிற்கிறதுமே வெற்றி தான். ஸோ அதை இந்த மாதிரியான படைப்புகள் ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சமாவது அதை மேன்மைப்படுத்துச்சு அல்லது அதற்கான ஒரு சலனத்தை ஒருத்தன் மனசில் உருவாக்குனுச்சு அப்படின்னாலே ஒரு படைப்புக்கு வெற்றி தான்.
இந்த படத்துல வரக்கூடிய கேரக்டர்ஸ் வந்து நிஜ வாழ்க்கை போராளிகளோட யாரையாவது நீங்க ஒப்பிட்டு நீங்க எடுத்திருக்கீங்களா சார்?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேருடைய ரிஃப்ளெக்ட் அப்படி சொல்ல முடியாது. நிறைய பேருடைய ரிஃப்ளெக்ட் இருக்குது. இந்த படம் முழுக்கவுமே இருக்கக்கூடிய எல்லா கேரக்டருமே நிஜமாக நான் பார்த்த மனிதர்களுடைய ரிஃப்ளெக்ஷன்.
இந்த படத்தை எடுக்கும்போது இதை வந்து மக்களுக்கு வந்து ரீச் ஆகும் and both box office and வசூல்லையும் இது வந்து ஹிட் ஆகும் சாத்தியம் நீங்க நினைச்சீங்களா?
ரெண்டாவது நான் ஏதோ வரோம் வேலை
ஃபஸ்ட்டு நாள்
ஒன்றுமே நினைக்கல. அவர் ஸ்கிரிப்ட் எழுதுனேன், அவர்கிட்ட கொடுத்தேன். எப்படியாவது அவங்க எடுத்துட மாட்டாங்களான்னு நினச்சேன், எடுத்துட்டாங்க. அவரும் அப்படித்தான். அவருமே வந்து இந்த படம் வந்து இந்த படத்துக்குன்னு ஒரு சினாரியோமே அவர் வைக்கல. உண்மைதான். நாங்கள் வந்து ஜோக்கர்னு ஒரு படம் எடுக்கிறோம், அந்த படத்தை வந்து எடுத்து எப்படியாவது தேட்டருக்கு கொண்டு வந்து ஆடியன்ஸ்கிட்ட கொண்டு போவோம் அப்படிங்கிறது. வியாபார ரீதியாகவும் சரி, விருது ரீதியாகவும் சரி, நிஜமாவே எந்த எதிர்பார்ப்புமே இல்லை ஜோக்கர் படத்தை பொறுத்த வரைக்கும்.
சார், உங்களுக்கு குக்கு போடாமல் அந்த ஜோக்கர்லாம் ஒரு டிஃப்ரெண்டாக பண்ணீங்க. அடுத்த கதை எப்படிப்பட்ட கதையாக இருக்கும் உங்களுக்கு?
அடுத்த கதை எழுதிட்டு இருக்கேன், ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டேன். அது எழுதிட்டு இருக்கேன். அது வரும்போது தான்.
நடக்கிற உண்மையான சம்பவங்களை மையமாக வச்சு எழுதுறீங்களா நீங்கள்?
இல்லை, பொதுவாகவே பொலிட்டிக்கல் அப்படிங்கிறத வந்து நான் வந்து அதை ஒரு தனியாக பார்க்கல. அரசியல் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையுமே இருக்குது, எல்லா இடத்துலையுமே அரசியல் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறதுனால அப்படி வந்து என்னோட எல்லா படத்துலையுமே ஏதோ ஒரு விதத்தில் அரசியல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Director sir Rajamurugan, basic toilet facilities ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் சொன்னீங்க. சென்டர்லேருந்து அதுக்கு ஏதாவது இது கிடச்சிதா? அவார்டு கிடச்சிருக்கு, that is fine. But அங்கேருந்து எனி ஃபீட்பேக், எனி பாசிட்டிவ்?
ஏன்னா இன்னைக்கு டிவியில வந்து அவங்களே அதை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
சார், அந்த விஷயத்துல அந்த ஆஸ்பெக்ட்ல கேட்குறாரு, உங்களுக்கு ஏதாவது
இல்லை, ஆமாம், இல்லை, அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதன் மூலமாக அதுவும் நடந்திருக்கு. அப்புறம் அமைப்பு சார்ந்து நிறைய குழுக்கள், அமைப்புகள், அப்புறம் தனி மனிதர்கள் இந்த படத்தை பார்த்துட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியான நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
Ultimate victory அதானே உங்களுக்கு ultimate victory, that is the ultimate victory.
Correct correct correct.
Prabhu sir, தெலுங்குல ப்ரொடியூஸ் பண்றதுக்கான எல்லா ப்ரொடக்ஷனும் நீங்க
Rajamurugan sir, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வைரமுத்து சார் சொல்லியிருந்தாரு, இயக்குனர்கள் நிறைய பேர் வந்து விவசாயம் சார்ந்த படங்களை எடுக்கணும், முன் வரணும், அப்படி இருந்தா எடுத்தா நான் பாடல்கள் வந்து இலவசமாக பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ உங்களோட கருத்து?
நல்ல விஷயம் தானே.
இயக்குனர்கள் வந்து விவசாயம் சார்ந்த படங்கள் வந்து எடுக்கிறது ரொம்ப குறைவா இருக்கு, எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்ற கருத்தை நீங்க எப்படி?
இல்லை, நிச்சயமாக அப்படியான விஷயங்கள் எடுத்தால் நல்ல விஷயம். அப்புறம் வந்து எந்த படைப்பாளியுமே இதை பற்றி தான் படம் எடுக்கணும்னுலாம் யாரும் அவங்களுக்கு படைப்புங்கிறது ஒரு படைப்பாளி அவன் வந்து அவன் மனசை எது பாதிக்குதோ அதை சொல்கிற விஷயம். ஸோ அப்படியான விஷயம். ஆனால் இப்போ வந்து நிறைய அந்த மாதிரியான படங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. பொலிட்டிக்கலாகவும் சரி, விவசாயம் சார்ந்தும் சரி, நிறைய படங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் நிறையா வரும்னு நினைக்கிறேன்.
இந்த நேரத்தில் இந்த விருதுக்கு காரணமாக இருந்த திரு ராஜமுருகன்ல ஆரம்பித்து திரு குரு சோமசுந்தரம் மற்றும் ஷான் ரோல்டன் மற்றும் அனைத்து டீம் அனைவருக்கும் Joker திரைப்பட குழு சார்பாக நன்றி. தேசிய விருது குழுவிற்கு நன்றி.
சார், அதர் லாங்குவேஜில் இந்த படம் அதாவது ஈவெண்ட்டில்.
இல்லை, அதற்கான பேச்சுவார்த்தைகள் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு மட்டும் அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது.
நிறைய பேர் அந்த படத்தை பற்றி கேள்விப்பட்டுட்டு இம்மீடியட்டாக சார் யார்கிட்டையும் பேசிடாதீங்க, நாளைக்கு வர்றேன் பேசிடலாம் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டு படத்தை பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் சார் இல்லை நான் கொஞ்சம் நிறையா தெரிஞ்சவங்கெல்லாம் இருக்காங்க, இது பண்ணால் யோசிச்சு பண்ணணும் அப்படிம்பாங்க. ஸோ பட் ஸ்டில் இன்னும் நிறைய பேர் நிறைய நிறைய பேர் இதை எடுக்க ஆர்வமாக வந்தாங்க. எங்களுக்கு இந்த படத்தை இது சரியான முறையில் அணுகுனா சரியாக போய் சேரும். ஸோ அதுக்கான சரியான தருணங்களும் நல்ல டீமையும் அமையிறப்போ அடுத்தடுத்த லாங்குவேஜில் நிச்சயம் அந்த படம் வந்து எடுப்போங்க. மேபி ஒரே நேரத்தில் வந்த தாட்டாக இருந்திருக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்சு அது சம்மந்தமாக இது வந்து அது நாங்கள் கேள்விப்பட்ட வகையில் அது வேற ஒரு லவ் ஸ்டோரிங்கிற மாதிரியான ஒரு காமெடி லவ் ஸ்டோரிங்கிற மாதிரி தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். அதிகாரப்பூர்வமாக அவங்க இந்த ஸ்கிரிப்டை பற்றி கேட்கவோ இது பண்ணவோ எதுவும் இல்லைங்க.
சார், ஓப்பன் பொலிட்டிக்கல் சட்டையர் இருக்கிற இந்த கான்செப்டை வந்து ஒருத்தவங்க எடுத்து ரிலீஸ் பண்ணவே வந்து பயப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற கூடிய சூழல்ல வந்து உங்க படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு did you have any struggles?
Joker பொறுத்த மட்டும் ஒரு துளி கூட இந்த படத்தில் ஸ்ட்ரகிள் இல்லை. இந்த படம் வந்து கிஃப்டடுன்னு சொல்லலாம். அது எதுலேயுமே வந்து ஸ்லோ ஆகலை. ஒரு படமாக ப்ராசஸாக நாங்கள் இன்னும் 2-3 படம் அதே காலகட்டத்தில் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆல்ரெடி ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்ச படத்துக்கு அப்புறம் 2 படம் ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சிருந்து அதுக்கப்புறம் ஒரு கதையாக வந்து அது இம்மிடியட்டாக ஷூட் போய் இம்மிடியட்டாக ரிலீஸ் ஆன படம் ஜோக்கர். அந்த வகையில் எந்த ஒரு தடங்களும் இந்த படத்துக்கு இல்லை. அண்ட் முதல் நாள் அந்த படத்தினுடைய மெட்டீரியலில் கேட்டதுலேருந்து அந்த காம்பினேஷனை கேட்டதுலேருந்து ஒவ்வொருத்தரும் வந்து ரொம்ப இந்த படத்தை மேலே கான்ஃபிடென்ட்டாகவே இருந்தாங்க. அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறைய பேர் படம் பார்த்து முடிச்சோன்னையும் பெரும்பாலானவர்கள் வந்து இந்த படத்துக்கு வந்து நிச்சயம் ஒரு தேசிய விருதாவது கிடைக்குங்கன்னு எங்களை விட அதிக கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க. அந்த வகையில் இந்த படம் ஒரு கிஃப்டட் ஃபில்மை தான் பார்க்குறேன்.
Sir,
And
Rajamurugan, இன்னும் சில awards கிடைக்கலாம்னு நினைக்கிறீங்களா?
technical,
இன்னும் சில அவார்ட்ஸ் கிடைச்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்களான்னு கேட்டேன்.
to add to that, ஒரே நிமிஷம், I'll add to that question. Several people said that இந்த படம் வந்து had exceptional performances. நிறைய பேருடைய performances வந்து very exceptional. All of us thought that for instance, Mr. Guru Somasundaram would win an award. அது கிடைக்காத ஒரு விதமான disappointment இருக்கா உங்களுக்கு?
எனக்கு நிச்சயம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து விருது கிடைச்சிருக்கணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பட்டு அது முழுக்க முழுக்க விருது கமிட்டி அவங்களுடைய பார்வையை பொறுத்தது. தனிப்பட்ட வகையில் எனக்கு நான் சொல்லணும்னா இந்த படத்துக்கு தேசிய விருது கிடைச்சதை விட அவருக்கு சிறந்த நடிகர் விருது கிடைச்சிருந்தா இன்னும் நான் அதிகமாக சந்தோஷப்பட்டிருப்பேன்.
பிரபு, இதுவரையும் நீங்க ரீமேக் பண்றதுக்கு ரொம்ப தயக்கம் காமிப்பீங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவாங்க, படத்தை தயங்குவாங்கன்னு சொன்னீங்க.
Okay sir.
பட் இன்னைக்கு வந்து அந்த இது மாறி இருக்கு. கண்டிப்பா அவங்களுடைய சினாரியோ மாறி இருக்கு. ஏன்னா நேஷனல் அவார்டு வர அந்த படம் வாங்கி கொடுத்துருக்கு அப்படிங்கும்போது அவங்களே திருப்பி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை யார் அப்ரோச் பண்ணாலுமே வாங்க. ஸோ இனிமே அந்த டிமாண்ட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா எனக்கு இந்த படம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது உள்ளுக்குள்ள. ஒரு கட்டத்துக்கு மேலே நேஷ்னல் அவார்டுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற. ஏன்னா அது இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் மற்ற தளங்களில் இதுக்கு கிடைச்ச அங்கீகாரம் இதை பார்க்க போக நிச்சயமாக வந்து நேஷ்னல் அவார்டு பக்கத்துலேருந்து ஏதாவது ஒரு இது வரலான்னு தோணுச்சு. அந்த நேரத்தில் இந்த படம் வந்து ஒரு லீகல் பிளாட்ஃபார்ம்ஸில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் டிஜிட்டல் இது வந்து முன் வந்து சீக்கிரம் பண்ணணும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த மாதிரியான படங்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு அங்கீகாரங்கள் கிடைக்கிறப்பந்தான் இதுக்கு அடுத்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு புஷ் இருக்கும். இது இந்த படத்து மேலே ஒரு சின்ன ஒரு கியூரியாசிட்டி டெவலப் ஆகி திரும்ப வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்ப்பாங்க. அந்த வகையில் இது எதுக்காக எடுக்கப்பட்டதோ அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரணும். இது வந்து அந்த தாட்டை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற இதுக்காக எடுத்தோம். அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறப்ப இன்னும் ஒரு அடுத்த லெவலுக்கு இந்த படம் போகும்னு நம்புகிறோம்.
தெலுங்குல உங்களுக்கு எல்லா பொட்டன்ஷியலும் இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் மறுபடியும் சேர்ந்து தெலுங்குல பண்ணலாமே.
நல்ல ஐடியா, நிச்சயம் யோசிப்போம்.
முதல்ல செக்காரப்பட்டி கிராம மக்கள் எல்லோருக்கும் நன்றி. ஏன்னா அந்த படம் வந்து நடக்கும்போதே அவங்களுக்கு ஒரே பெருமை, எங்கள் ஊரில் ஒரு படம் நடக்குது. இப்போ எல்லாரும் நிறைய பேர் தருமபுரிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நம்ம ஊரில் எடுத்த படம் தேசிய விருது வாங்கியிருக்காமே அப்படின்னாங்க. அதில் நர்ஸாக நடித்தவங்க மகாலட்சுமிங்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணி இப்போ வந்து நானும் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரே ரொம்ப பெருமைப்பட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே வகையில் இப்போ இவர் ராஜமுருகன் சொன்ன மாதிரி மிஸ்டர் சுந்தரம் ஐயர் வந்து பெஸ்ட் சிங்கர் அவார்டு எடுத்தது இந்த படத்துக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு ஒரே மலைப்பாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது எனக்கு. ஏன்னா இதனுடைய வேலை பளுக்கள் எல்லாமே, ஏன்னா இது ஒரு கேரக்டர் வந்து இதை எப்படி ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த வேலை பளுக்களை வந்து எல்லாருமே சரி விகிதத்தில் மொத்த டீமுமே ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு ஆளோ ஒரு ரெண்டு பேரோ இழுத்துட்டு போகிற மாதிரியான சப்ஜெக்ட் கிடையாது. ஏன்னா இந்த படத்தில் எல்லா வகையிலையும் ஷெலினுடைய சினிமோட்டோகிராஃபி ஆகட்டும், இவருடைய எழுத்துக்கள் ஆகட்டும், ஷான்ரோலுடைய மியூசிக் ஆகட்டும், ஸோ எல்லா ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய பங்கை சிறப்பாக செஞ்சு இப்போ நேஷ்னல் அவார்டு வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் என்னுடைய பங்கு நடிப்பு இருந்ததில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாருக்கும் மிக்க நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
நான் ராஜமுருகன் சார்கிட்ட இந்த அவர் எனக்கு ஸ்கிரிப்ட் கொடுத்தாரு படிக்கிறதுக்கு. படித்த நாள்லேருந்து நான் டெய்லி சொல்கிற ரெண்டு வார்த்தைகள் வந்து national award, national award, national award, national award. இதை டெய்லி சொல்லுவேன் நான். எப்படி எப்போ மீட் பண்ணாலும் படம் முடிகிற சமயம் வரைக்கும் அவர் எப்போவுமே என்ன சொல்லுவார்னா, கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் சொல்லுவார். இந்த அங்கீகாரம் ஏன் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, Joker வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்திய படம் தான் நான் சொல்லியிருக்கேன். இல்லை இப்போ நான் பேசினாலும் இன்டர்நேஷ்னலாக அது எவ்வளோ அவார்டுகளை வேணுமானாலும் அது வாங்கும், அதுக்கான தகுதி அந்த படத்துக்கு இருக்குது. இருந்தாலும் நம்ம நாட்டில் நம்ம நாட்டுடைய ஹையஸ்ட் ஆனர் நேஷ்னல் அவார்டு அப்படிங்கிறத கொடுத்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அது ரொம்ப முக்கியமான ஒரு அங்கீகாரம். ஏன்னா வெளில எவ்வளோ புகழ் கிடைச்சாலும் பெரிய விஷயம் இல்லை, சொந்த நாட்டிலேயே கிடைக்கிற புகழ் வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு அதை ஒத்துக்கிட்டதுக்கான ஒரு ஒரு ரொம்ப ஃபேமாக அதை ஒத்துக்கிட்டதுக்கான ஒரு ப்ரூஃப் அது. So best film Joker, very happy. ரெண்டாவது விஷயம், சுந்தரையர் அவர் பாடின அந்த பாட்டு ஆக்சுவலாக வந்து அந்த பாட்டையே பண்ணலை முதல்ல, அந்த பாட்டு இல்லவே இல்லை. ஆக்சுவலாக நாங்கள் வேறு ஒரு 2 பாட்டு பண்ணி வச்சுருந்தோம். நான் அந்த ஊருக்கு ஆடிஷன் போகும்போது இவங்க ஆக்சுவலாக லொக்கேஷன்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த சமயத்தில் நான் ராஜமுருகன் சாரோட போயிட்டு ஒரு கொஞ்ச நாள் தங்கியிருந்தேன். அப்போ வந்து அங்கே எல்லாரும் சும்மா யாரெல்லாம் சிங்கர்ஸ் இருக்காங்க அப்படின்னு பார்த்து தேடுறதுக்காக போயிருந்தோம். அப்போது நிறைய பேர் பாடினாங்க. அன்றைக்கி தான் ஆக்சுவலாக பெருமாள் ஐயா மற்ற பாடகர்கள் அந்த படத்தில் பாடினவங்க எல்லாருமே வந்து பாடினாங்க. சுந்தரையர் வந்து அவரே ஒரு பாட்டு எழுதி ஒன்று வச்சுருக்கேன், நான் பாடி காட்டுறேன் அப்படின்னு சொன்னார். அந்த பாட்டை கேட்ட உடனே, அந்த பாட்டை ஆரம்பித்த உடனே வந்து ராஜமுருகன் சாருக்கு மூஞ்சில திடீர்னு ஒரு ஒரு புன்னகை வந்துச்சு. எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு பெருமையாக சிரிச்சார், பிரமாதமாக இருக்கே அப்படின்ட்டு. என்னால் நான் யூஸ்வலாக சிரிக்க மாட்டேன், நான் ரொம்ப ஒரு மாதிரி உட்காந்துருப்பேன். நானே சிரிச்சிட்டேன் ஆக்சுவலாக, ரொம்ப பிரமாதமாக இருந்தது அந்த பாட்டு. பாடி ஆரம்பித்தோடனே எக்ஸ்ட்ராடினரியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் பிரேக் பண்ணோம் டின்னருக்காக. அப்போது பேசும்போது சொன்னேன், அந்த மாதிரி சார் இவரை மைண்டில் வச்சு ஒரு பாட்டு பண்ணுவோம் சார், அது எந்த பாட்டுன்னு தெரியாது, அது எந்த சுச்சுவேஷனில் வரும்னு கூட தெரியாது, நீங்கள் ஊருக்கு வாங்க சார் நம்ம பண்ணுவோம்னு சொல்லிட்டு அப்போ தான் பண்ணோம். அந்த ஜாஸ்மின்ங்கிற வேர்டே வந்து ராஜமுருகன் சார் தான் சொன்னார் ஆக்சுவலாக. மல்லி எல்லாம் வந்துருச்சுங்க, ஜாஸ்மின்னு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சும்மா love you love you love you love you Jasmine அந்த மாதிரி ஏதோ பாட்டே வந்தோம், நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது மொத்தமாகவே ஒரு 1.5 மணி நேரத்துலாம் பண்ணோம் அந்த பாட்டோட டியூனை. சரணை வந்து கொஞ்சம் டைம் எடுத்து எப்போவுமே பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. ஆக்சுவலாக சுந்தரையர் வந்து 20 மினிட்ஸில் பாடினார் அந்த பாட்டை ஸ்டுடியோக்கு வந்து. அவர் ஸ்டுடியோவை பார்த்ததில்லை, ஒரு மைக்கு என்ன எதுவுமே தெரியாது. அண்ட் ரொம்ப பவர்ஃபுல்லான வாய்ஸ், பிரியாம் கெயின் கொஞ்சம் வச்சாலே அது ஃபுல்லாக கிளிப் ஆகுது, அவ்வளோ பவர்ஃபுல்லான வாய்ஸ். தள்ளி போய் பாட சொன்னோம். முதல்ல ஒரு 2-3 மினிட்ஸ் அவரால் அட்ஜஸ்ட் பண்ண முடியல, கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது அவருக்கு. நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, அவர் நடிச்சுட்டு பாடினார். அப்போ ஆடிஷனில் பாடும்போது எப்படின்னா, அந்த மேடை நாடகத்துலலாம் வந்து பாடும்போது மூஞ்சிலையும் எக்ஸ்பிரஷன் இருக்கும், நடிக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ டாக் பேக் எடுத்துகிட்டு நீங்கள் நடிச்சுட்டே பாடுங்க சார் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா ஒரு 15 நிமிஷத்தில் ஃபுல்லாக முடிச்சிட்டார் பாட்டையே. சார் முடிஞ்சிருச்சா சார் அந்த மாதிரி கேட்டார். அவ்வளோதானா அப்படின்னு கேட்டார். அவ்வளோதாங்க, உண்மையிலேயே அவ்வளோதான் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு ஒர்க்லாம் பண்ணதுக்கப்புறம் ஃபென்டாஸ்டிக். ஆக்சுவலாக ஜாஸ்மின் வந்து எனக்கு ஃபேவரட் பாட்டு. நான் எப்பவுமே சொல்லுவேன் ராஜமுருகன் சார்கிட்ட, என்னோடய ஃபேவரட் பாட்டு அதுதான் சார், அதுதான் சார் சொல்லிட்டு இருப்பேன். ஸோ அந்த பாட்டு வந்து ஆக்சுவலாக மற்ற சில பாடல்கள் தான் ரொம்ப இதுவாக சொல்லிட்டு இருப்பாங்க எல்லாருமே. பட் அந்த பாட்டு குறிப்பாக அவருக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். அந்த பாட்டு அவர் பாடின ஸ்டைலை பேஸ் பண்ணியே நாங்கள் பண்ணோம். ஸோ அவர் நிறையா வேல்யூ கொண்டு வந்தார் அந்த பாட்டுக்கு. நான் as a composer அந்த பாட்டை டியூன் பண்ணால் கூட அவர் குரலுக்கு அவருடைய ஒரு எந்த மாதிரி அவர் வாய்ஸ்லாம் கொடுக்குறாருங்கிறத பேஸ் பண்ணி தான் பண்ணோம். ஸோ முழுக்க முழுக்க டிசர்விங் அவார்ட். அண்ட் முக்கியமாக நான் அண்டர்லைன் பண்ணி சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு உணர்வுலேருந்து நேராக குரல் வரைக்கும் வர ஒரு பாடகரை நான் பார்த்ததே இல்லை. ஆக்சுவலாக அவரை மாதிரி உணர்வு அப்படியே பாடலாக மாற்றி பாடக்கூடிய ஒருத்தர். அந்த மாதிரி ஒரு உண்மையான பாடகர், எந்த பந்தாவும் இல்லாமல் ஸ்டேஜில் வந்து அதை இதை குறை சொல்லிக்கிட்டு அந்த மாதிரி எந்த ஒரு பந்தாவுமே இல்லாத ஒரு உண்மையான ஒரு மனிதன் பாடிய ஒரு பாடலுக்கு தேசிய விருது கிடைத்ததில் எனக்கு ஒரு சின்ன பங்கு இருக்குது அப்படிங்கிறத நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். சுந்தரருக்கு என்னோட வாழ்த்துக்கள். நான் மத்தியானம் அவர்கிட்ட பேசினேன் ஃபோனில், ரொம்ப எமோஷ்னலாக இருக்கார். ஸோ இது வந்து ஒரு பெரிய வெற்றி, மனிதத்துவத்துக்கே கிடைத்த ஒரு பெரிய வெற்றி. ஏன்னா ஒரு உண்மையை கொண்டு போய் அப்படி ஒரு பெரிய உச்சத்தில் வைக்கிறது வந்து இந்த காலத்தில் சாத்தியமா நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்க்குற ஒரு விஷயம் நடந்துருச்சு. ரொம்ப ரொம்ப thanks. பிரபு சாருக்கு என்னோட நன்றி. அவர் ரொம்ப ஒரு தைரியமான ஒரு ப்ரொடியூசர். நான் ஆக்சுவலாக பவர் பாண்டி ப்ரெஸ் மீட்டில் முதல்ல பிரபு சாருக்கும் ராஜமுருகன் சாருக்கும் தான் thanks சொன்னேன். ஏன்னா அந்த படத்துக்கு அப்புறம் தான் எனக்கு பர்சனலாகவும் என் கெரியரில் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. ஸோ அதில் அவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கரமான இன்ட்ரெஸ்ட், அவங்க பெரிய வெல்விஷர்ஸ் ஃபார் மீ. ஸோ எப்போவுமே என்னுடைய நன்றிகளும் என்னுடைய ஒரு நன்றிகள் எப்போவுமே அவங்களுக்கு இருக்கும்.